உடல் எடையை குறைக்க 10 சிறந்த காய்கறிகள். உலகெங்கிலும் இந்தியாவிலும் உடல் பருமன் இன்று ஒரு பெரிய பிரச்சனையாகிவிட்டது. பலர் தங்கள் எடையை மிக வேகமாக குறைக்க விரும்புகிறார்கள். ஆனால் விரைவாக உடல் எடையை குறைப்பது சரியல்ல. இதற்கு பாதுகாப்பான வழிமுறைகளை பின்பற்றி இதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி இங்கே காண்போம் வாருங்கள். சரியாக சாப்பிட்டு உடற்பயிற்சி செய்தால் உடல் எடையை எளிதில் கட்டுப்படுத்தலாம். உடல் எடையை குறைக்க எந்தெந்த காய்கறிகளை சாப்பிட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை அறிவது அவசியம். இப்போது உடல் எடையை குறைக்க 10 சிறந்த காய்கறிகள் பற்றி பார்ப்போம். வெண்டைக்காய். வெண்டைக்காயை இரவில் நீரில் ஊற வைத்துவிட்டு வெறும் வயிற்றில் குடிக்கலாம். 4 வெண்டைக்காயை எடுத்து நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அதை கத்தியால் லேசாக கீறி ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணீர் விட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து விடுங்கள். அடுத்த நாள் காலையில் அந்த நீரை மிதமான தீயில் அடுப்பில் வைத்து 1 நிமிடம் மட்டும் லேசாக சூடு செய்து வெதுவெதுப்பாக டீ போல குடிக்கலாம். இந்த நீரில் புரதம், நார்ச்சத்து, carbohydrate, calcium, phosphorus, magnesium, potassium, sodium, தாமிரம் போன்ற சத்துக்கள் உள்ளது. இந்த நீரை குடித்து வரும்போது உடல் எடை குறைகிறது. வெண்பூசணில பார்த்தீங்கன்னா 96% நீர்ச்சத்து இருக்கு. இது மட்டும் இல்லாம 3 கிராம் வரைக்கும் டயட்ரி பைபர் என்னும் நார்ச்சத்து நிறைந்திருக்கு. இது ஆயுர்வேத மருத்துவத்துல ஒரு பாடி டிடாக்ஸ் வெஜிடபிளாவும் பயன்படுத்துவாங்க. சோ உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க காலை வெறும் வயிற்றில் இந்த வெண்பூசணியை ஜூஸாக குடித்து வர உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவது மட்டும் இல்லாம உடல் எடையும் வேகமாக குறையும். மற்றும் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்கிறது மட்டும் இல்லாம உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பையும் வந்து கரைக்கும். சோ உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க அவசியம் தினசரி இந்த ஆஷ்காட்னு சொல்லக்கூடிய பெண்பூசணி எடுத்துக்கிறது மிகவும் நல்லது. வெள்ளரியை சரியான முறையில் உட்கொண்டால் 15 நாட்களுக்குள் எடையை 7 கிலோ வரை குறைக்கலாம். வெள்ளரிக்காய் மிக விரைவாக தொப்பையை குறைக்கிறது. வெள்ளரிக்காய் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குகிறது. வெள்ளரி விதைகள் உடலில் இருந்து அதிகப்படியான நீர் மற்றும் தீங்கு விளைவிக்கும் நச்சுகளை அகற்ற மிகவும் உதவியாக இருக்கும். வெள்ளரிக்காயில் உள்ள எத்தனால் இரத்த குளுக்கோஸை குறைக்கிறது. அடிவயிற்றில் உள்ள கொழுப்பு இரத்த சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ராலுடன் நேரடியாக தொடர்புடையது என்பதால் இந்த இரண்டையும் குறைப்பதால் வயிற்று கொழுப்பை குறைக்கிறது. சௌசௌ பெங்களூர் கத்திரிக்காய் அல்லது சீமை கத்திரிக்காய் என்று சொல்லப்படுவது சௌசௌ.
இதனை தண்ணீரில் வேக வைத்து உப்பு மற்றும் மஞ்சள் சேர்த்து சூப் போல காலை உணவிற்கு முன் அல்லது பின் உண்ணலாம். இவ்வாறு உண்பதால் சீக்கிரமே வயிறு நிறைந்த ஒரு உணர்வு உண்டாகி பசி எடுக்காமல் இருக்கும் வயிற்றுப் பகுதியில் இருக்கும் கொழுப்பும் கரைகிறது. இதில் காணப்படும் பொட்டாசியம் உடலில் உள்ள சோடியத்தின் அளவினை கட்டுப்படுத்தி உயர் இரத்த அழுத்த பிரச்சினை வராமல் தடுக்கும். தக்காளி 100 ஜி தக்காளில பார்த்தீங்கன்னா 19 கலோரிகளும் 95% நீர்ச்சத்தும் இருக்கு. தக்காளி ஜூஸ் குறைவான கலோரி மற்றும் கார்போஹைட்ரேட் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவின் ஆய்வின்படி 100 கிராம் தக்காளி வெறும் 18 கலோரிகளையும் 3.86 கிராம் கார்போவும் கொண்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. உடல் எடையை குறைக்க தக்காளி ஜூஸ் பிரதான பங்கு வகிக்கிறது. வாரத்திற்கு 3 முறை தக்காளி ஜூஸ் எடுத்துக் கொள்வதன் மூலம் உடல் எடையை குறைக்கலாம். சுரைக்காய் உடல் பருமனை குறைக்க பல காய்கள் நமக்கு உதவியாக இருக்கின்றன. அவற்றில் ஒன்று சுரைக்காய். எடை இழப்புக்கு சுரைக்காய் சாறு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். சுரைக்காய் சாறு எடையை குறைப்பதிலும் கலோரிகளை எரிப்பதிலும் ஆற்றல் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் உள்ளன. சுரைக்காயை கழுவி தோலுரித்து சிறிய துண்டுகளாக வெட்டிக் கொள்ளவும். வெட்டிய துண்டுகளை மிக்சி போட்டு நன்றாக அரைக்கவும். பின்னர் இதை வடிகட்டி சுரைக்காய் சாற்றை குடிக்கவும். சுரைக்காய் சாற்றை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இதில் கொத்தமல்லி சேர்த்து அல்லது எலுமிச்சை பழம் பிழிந்தும் குடிக்கலாம். இதை தினமும் காலையில் குடித்து வந்தால் உடல் எடை வேகமாக குறையத் தொடங்கும். கீரை வகைகள் நார்ச்சத்து நிறைந்த மற்றொரு குறைந்த கலோரி உணவாகும். கீரை மற்றும் அதை சார்ந்த காய்கறிகள் உடல் எடையை குறைக்க வழிவகுக்கும். இவற்றை சாப்பிடுவதால் உடலில் உள்ள கொழுப்பு கரைந்து தொப்பையை குறைக்க உதவுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார். சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் உடல் எடை குறைப்பில் இருப்பவர்கள் கீரை சாப்பிட்டால் விரைவிலேயே அதற்கான பலன்களை கண்டுகொள்வதாக கூறப்பட்டுள்ளது. ஒரு கப் கீரையில் 7 கலோரிகள் மட்டுமே இருப்பதால் கட்டுப்பாடான உணவுகளுக்கு இது சிறந்த வழி. ஸ்மூத்தி, சாலட் போன்ற பல்வேறு வழிகளில் உங்கள் உணவில் கீரையை சேர்ப்பதை நீங்கள் பரிசீலிக்கலாம். வேக வைத்த கீரையை தினமும் தங்கள் காலை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம் என மருத்துவ நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். காளான் சுவையான உணவு வகைகளில் ஒன்று. சைவ உணவு உண்பவர்கள் மற்றும் அசைவம் சாப்பிடுபவர்களால் என அனைவராலும் காளான் விரும்பி சாப்பிடப்படும் ஒரு உணவாகும். காளான்கள் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துவதன் மூலம் எடை இழப்பு மற்றும் கொழுப்பை எரிப்பதை ஊக்குவிக்கும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். காளான் உடல் எடை குறைப்பிற்கு உதவுவது மட்டுமன்றி உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க செய்யுமாம்.
காளானில் புரதம் நிறைந்துள்ளதால் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுகின்றன. இதன் விளைவாக கொழுப்பு இழப்பு ஏற்படும் என ஊட்டச்சத்து நிபுணர்கள் சிலர் தெரிவிக்கின்றனர். மஞ்சள் பூசணியில் கலோரிகள் மிக குறைவு. வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்துள்ளதால் எடையை குறைக்க உதவுகிறது. தினமும் பூசணி சாலட்டை 2 முறை சாப்பிடுபவர்களுக்கும் ஒரு டம்ளர் பூசணி சாற்றை அரை தேக்கரண்டி தேனில் காலையில் வெறும் வயிற்றில் கலந்து குடிப்பவர்களுக்கும் கெட்ட கொழுப்பு குறைந்து உடல் எடை குறைகிறது. பூசணிக்காயில் உள்ள உயிரியல் ரீதியாகச் செயல்படும் பொருள்கள் இயற்கையான கல்லீரல் சுத்தப்படுத்தியாகச் செயல்படுகிறது. பித்தப்பை பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு இருந்தால் 30 நாளைக்கு ஒரு நாளைக்கு 3 முறை பூசணி சாற்றை அரை கிளாஸ் குடித்தால் போதும். நல்ல தூக்கம் வர உந்து சக்தியாக இருக்கும். முள்ளங்கி நீர்ச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த காய். முள்ளங்கியை சீவி சிறிது சிறிதாக வெட்டி மிக்சியில் நைசாக அரைத்துக் கொள்ளவும். அரை கப் தண்ணீர் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்தால் போதும். ஆரோக்கியம் அளிக்கும் முள்ளங்கி ஜூஸ் ரெடி. அன்றாட டயட்டில் சேர்த்து வந்தால் உடல் எடையை ஆரோக்கியமான வழியில் குறைக்க உதவும். மேலும் முள்ளங்கி விலை குறைவானது மற்றும் எவ்வித பக்க விளைவுகளையும் உண்டாக்காமல் ஒருவரது உடல் எடையை குறைக்கும் என்பதால் உடல் பருமனால் அவஸ்தைப்படுவோருக்கு இந்த காய்கறி மிகச்சிறப்பான காய்கறி என்றே கூறலாம்.
இது போன்ற பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைடுல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.